chicken biryani குக்கரில் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் குழையாமல் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கணும். 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கணும். நான் நெய்க்கு பதிலாக வெண்ணெய் போட்டிருக்கேன். நீங்கள் நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை 1, 2 பட்டை, கிராம்பு 4, ஸ்டார் அனீஸ் 1, சோம்பு 1/4 டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்குங்க. நான் காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன் 1. நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் 2 போட்டுக்கலாம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி சேர்த்திக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசால் 1/4 டீஸ்பூன். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா வதங்கணும். தக்காளி 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போ இது கூட 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா தக்காளி கொலைய வதக்கி விட்றோம். இப்போ புதினா, கொத்தமல்லி ரெண்டும் ஒவ்வொரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் 3/4 கிலோ எடுத்திருக்கேன் நான். அதை சேர்த்துக்கலாம். இதோட குக்கரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ கறிக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டுக்கலாம். குக்கர் சும்மா மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு ஓரளவுக்கு. இப்போ நான் ஜீரக சம்பா அரிசி 2.5 கப்பு எடுத்து அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 2.5 கப்புக்கும் சேர்ந்து 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன் நான். நல்லா டேஸ்ட்டாக வரும், குழையவும் குழையாது. 2.5 கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு பார்த்துக்குங்க. காரம் பத்தலைனா கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டுன்னு மூடி போட்டுக்கலாம். சிம்மில் வச்சு 3 விசில் விடுங்க. குழையாமல் நல்லா சூப்பராக வரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.